இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கோவையிலிருந்து முன்னூறு மாணவர்களை மத்திய அரசு பணியாளர்களாக நிலைநிறுத்தும் நோக்குடன் சங்கர் ஐ.ஏ.எஸ் அகாடமி நடத்திய டிரினிட்டி கான்கிளேவ் நிகழ்ச்சியில் நூற்றி ஐம்பதிற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்றனர். அரசு பணி தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் தேர்வுகள் மற்றும் மத்திய அரசின் வங்கி, ரயில்வே துறைகளில் உள்ள வேலைவாய்ப்புகளை துணிவுடன் அணுகி வெற்றி பெற வழிகாட்டும் நோக்கில் சங்கர் ஐ.ஏ.எஸ் அகாடமி சார்பில் கிராஸ்கட் சாலை கிளையில் சிறப்பு மாநாடு நிகழ்ச்சியை நடத்தியது. டிரினிட்டி கான்கிளேவ் என்னும் இந்த நிகழ்ச்சியில் கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். கனரா வங்கியின் மூத்த மேலாளர் சூர்யா பசவராஜ், சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியாவின் மூத்த மேலாளர் கார்த்திக், மூத்த அஞ்சல் துறை அதிகாரி காசி விஸ்வநாதன் மற்றும் மத்திய கலால் மற்றும் ஜிஎஸ்டி ஆய்வாளர் தினகர் ஆகியோர் இந்நிகழ்வின் பிற சிறப்பாளர்களாக கலந்து கொண்டனர். அகாடமியைச் சேர்ந்த நூற்றி ஐம்பதிற்கும் மேற்பட்ட மாணவர்கள் இதில் பங்கேற்றனர். மாணவர்களிடையே உரையாற்றிய கோவை பாராளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார், மத்திய அரசில் வேலைவாய்ப்புகள் மிக அதிகமாக உள்ளதாக கூறினார். சிவில் சர்வீஸ் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் மத்திய அரசு பணிகளுக்கு முயற்சிக்க வேண்டும் என்றும் தங்கள் முயற்சியில் ஊக்கத்துடன் செயல்பட வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். பெரும்பாலான மாணவர்கள் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் வலுவாக உள்ள நிலையில் அவர்கள் ஹிந்தி மற்றும் ஒரு அயல் நாட்டு மொழி என மேலும் இரண்டு மொழிகளை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் ஆலோசனை வழங்கினார். நான்கு மொழிகளை தெரிந்திருப்பது நிச்சயம் அவர்களுக்கு தகுதிக்கு வலு சேர்க்கும் என்று அவர் குறிப்பிட்டார். இந்த நிகழ்ச்சியில் சங்கர் ஐ.ஏ.எஸ் அகாடமியின் மத்திய அரசு பணியாளர் தேர்வாணைய தேர்வுகள் மற்றும் வங்கி பிரிவு தேர்வுகள் துறை தலைவர் சிபி, சங்கர் ஐ.ஏ.எஸ் அகாடமியின் கிளைத் தலைவர் அருண் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.